திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல்.
குருதாச சுவாமிகள் செய்த பகைக்கடிதல்
இந்த பகை கடிதலை நாம் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம்.
ஏழாவது பாட்டு.
பாடல் ஏழு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் தெரிஞ்சவங்கன்னா தேவாரம், திருவாசகம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எளிய என் இறைவ குகா என நினை எனதெதிரே வெளி நிகழ் திரள்களை மீன் மிளிர்சினை என
வெளி நிகழ் திருகலை மீன் என
மிடைவான் பல பல என மினுமா பல சிறை விரிதருள் நீள் குளிர்மணி விழியிலே கொணர்தியுன் இறைவனையே.
வான் பல பல மணி விழிமயிலே கொணர்தியின் கொணர்தி விண்ணியும்
இந்த பாடலுக்கான விளக்கம் பார்ப்போம்.
இறைவனே.
ஏழையாகிய அடியேனது இறைவா குகா என்று தியானிக்கும் என் எதிரில் வானவெளியில் சஞ்சரிக்கும் கூட்டங்களாகிய விண்மீன்களை அழகிய முட்டைகளைப் போல ஒடுங்கி பல பலவென்று மின்னுமாறு பல இறக்கையை, அதாவது தொகையை விரிக்கும் நீண்ட குளிர்ந்த மணி போலும் விழிப்ப விழிப்படைத்த மயிலே உன் இறைவனை கொண்டு வந்து அருள்வாயாக.
என்று வானவெளியில் சஞ்சரிக்கும் ஆகிய விண்மீன்களை அழகிய போல அழகிய முட்டைகள் போல படைத்த மயிலே கொண்டு வருவாயாக.
பார்த்தீங்களா? எங்கே இருக்கிறீங்களோ அங்கே போய் என் இறைவனை கூட்டிகிட்டு வாங்க மயிலே, உனது இறைவனை கூட்டிகிட்டு வாங்கன்னுட்டு முருகப்பெருமானை கூட்டின்னு வர சொல்லி நம்ம பாம்பன் சுவாமிகள் தூது விடுறாரு. நாமும் வேலையும் மயிலையும் கூப்பிட்டு, வேலா எங்கே இருந்தாலும் இங்கே வாப்பா, எங்கள் ஓப்பிளாட்டுக்கு வாப்பா அப்படின்னுட்டு நான் கூப்பிட்றேன். எளிய என் இறைவா குகா என நினை எனதெதிரே வெளி நிகழ் திரள்களை மீன் மிளிர்சினை என மிடைவான் பல பல எனுமினுமா பல சிறை விரிதரு நீள் குளிர் மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே.
வெளிநிகழ் இறைவான் இறைவான்
எளிய என் இறைவாகுகாயன நினை எனதெதிரே வெளி நிகழ் திரள் கலை மீன் மிளிர்சினை என மிடைவான் பல பல எனுமினுமா பல சிறை விரிதரு நீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. எளிய என் இறைவாகுகாயன நினை எனதெதிரே வெளி நிகழ் திரள் கலை மீன் மிளிர்ச்சினை என மிடைவான் பல பல எனுமினுமா பல சிறை விரிதரு நீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. எளிய என் இறைவகுகாயன நினை எனதெதிரே வெளி நிகழ் திரள் கலை மீன் மிளிர்சினை என மிடைவான் பல பல எனுமினுமா பல சிறை விரிதரு நீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. மணி போலும் விழி படைத்த மயிலே உன் இறைவனை கொண்டு வந்து அருள்வாயாக. இந்த அடியார்களுடைய பக்தர்களுடைய குறையெல்லாம் தீர்க்க எங்கிருந்தாலும் மயில் முருகப்பெருமானை கூட்டிகிட்டு வரணும், இது எங்களுடைய விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானாண்ட இந்த பாடலை பாடி நமக்கு ஏற்பட்டிருக்கிற பகையெல்லாம் விலக்கி நல்லருள் புரியும் நல்லருள் புரியணும்னு முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.